அன்பர்களே, இன்று ஜேஷ்டாஷ்டமி. இன்றைக்கு நாம் கற்குடி எனப்படும் உய்யக்கொண்டான் திருமலை ஸ்ரீ உஜ்ஜீவநாத சுவாமி திருக்கோவிலை தரிசிக்கிறோம். இந்த திருக்கோவில் திருச்சிக்கு தென்மேற்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிறிய குன்றின் மேல் அமைந்துள்ளது. சோழ நாட்டு தென்கரை தலம். மக்கள் வழக்கில் தற்போது உய்யக்கொண்டான் மலை என வழங்கப்படுகிறது. இறைவன் மலையில் இருப்பதால் கற்குடி என பெற்றது. நந்திவர்ம பல்லவன் கட்டிய கோவில் இது. இந்த பகுதிக்கு நந்திவர்ம மங்கலம் என்னும் பெயரும் உண்டு. மூவராலும் தேவாரப்பதிகம் பெற்ற திருக்கோவில். இங்கு உள்ள ஈசனை வழிபடுவோருக்கு யம பயம் இல்லை என்றும் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வங்களும் பெறுவர் என்றும் தலபுராணம் கூறுகிறது. மார்க்கண்டேயர் இங்கு வந்து வழிபடும் போது யமனிடமிருந்து காப்பாற்றுவதாக உறுதியளித்து உஜ்ஜீவனேஸ்வரர் அருள் செய்த தலம். கரன் வழிபட்ட தலம். வெளிச்சுவரில் இச்சிவலிங்கம் இடர் காத்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாரதர், உபமன்யு முனிவர், அருணகிரிநாதர் போன்றோரும் வழிபட்ட தலம். தலமரம் வில்வம். பொன்னொழி ஓடை, குடமுருட்டி, ஞானவாவி, எண்கோண தீர்த்தம், நாற்கோண தீர்த்தம் என்னும் தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. நாற்கோண தீர்த்தம் நீரே இறைவனின் அபிஷேகத்திற்கு உரியது. இங்கு ஓடும் சர்ப்ப நதியே குடமுருட்டி என அழைக்கப்படுகிறது. கோவில் மலை மேல் உள்ளது. கிழக்கு நோக்கியது. படிகள் வழி செல்லும் போது இடப்பக்கத்தில் விநாயகர், மேலே சென்றால் கொடிமரம், அதன் முன்பு மார்க்கண்டேயரை காக்க சுவாமி நின்ற பாதம் உள்ளது. மேலும் படிகளேறி சென்றால் அஞ்சனாட்சி அம்பாள் சன்னதி உள்ளது. மேற்கு நோக்கிய சன்னதி இது. பழைய அம்பாள் சிலை சிறிது பின்னமடைந்ததனால் புதிய அம்பாள் பிரதிஷ்டை செய்துள்ளனர். எனினும் பழைய அம்பாள் விக்கிரகமே இன்னும் அப்படியே வைத்துள்ளார்கள். புதிய அம்பாள் பாலாம்பிகை எனப்படுகிறாள். இங்கு சண்முகர் சன்னதியும் உள்ளது. சுவாமி சன்னதியின் உள்ளே நுழைந்ததும் கோஷ்ட தட்சிணாமூர்த்தி சன்னதி. வலமாக வரும்போது நால்வர் அம்பாளுடன் காட்சி தரும் விநாயகர், வள்ளி தெய்வ யானையோடு ஸ்ரீ சுப்பிரமணியர், கஜலட்சுமி, ஜேஷ்டாதேவி, பைரவர், சூரியன், சந்திரன், துர்க்கை, பிரம்மா, சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. மூலவர் உஜ்ஜீவநாதர் மேற்கு நோக்கி உள்ளார். நிறைவான தரிசனம். மூலவருக்கு நேரே உள்ள மண்டபத்தில் நடராஜர், பிக்ஷாடனர், சந்திரசேகரர், சுப்பிரமணியர், சோமாஸ்கந்தர் முதலிய உற்சவர்கள் உள்ளனர். இங்கு உள்ள ஜேஷ்டாதேவி சற்று வித்தியாசமான வடிவமானவர். இவளை மூதேவி என்பர். லக்ஷ்மியின் சகோதரி இவள். இவளை தரிசித்தால் விபத்துகளிலிருந்து நம்மை காத்திடுவாள். எப்போதும் விழிப்புடன் இருக்க செய்வாள். நந்திவர்ம பல்லவனுக்கு இவளை குலதெய்வம்.
நவாவரண பூஜையில் இரண்டாவது ஆவரண தேவதையாக இவள் விளங்குகிறாள். இவளுக்கு இருபுறமும் 2 குழந்தைகள் உள்ளன. ஒரு குழந்தை நந்திகேஸ்வரர், இவரை மாடன் என்பர். மற்றொரு பெண் குழந்தை, இவள் பாக்தேவதை எனப்படுவார். ஆதிபராசக்தியின் அவதாரமே ஜேஷ்டாதேவி. இந்த கோவில் ஓம்கார வடிவில் உள்ளது. வருடத்திற்கு 4 முறை சூரிய ஒளி சுவாமி மீது அம்பாள் மீது படுகின்றன. சாரமா முனிவருக்கு ஆனந்த தாண்டவத்தை காட்டியதால் இங்குள்ள நடராஜர் விசேஷமானவர். பங்குனியில் பெருந்திருவிழாவும் தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், நடராஜர் அபிஷேக நாட்கள், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், சிவராத்திரி பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி போன்றவை இங்கு விழா நாட்கள். நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வமும் குழந்தைகளின் பாலாரிஷ்டமும் நீங்க இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இன்று ஜேஷ்டாஷ்டமி என்று சொன்னேன். ஜேஷ்டாதேவி குடிகொண்டுள்ள இந்த திருக்கோவிலை ஆயுள் பலம் தரும் கற்குடி ஸ்ரீ உஜ்ஜீவ நாத சுவாமியை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.